தூய்மைப்படுத்துபவர். நான் ஆத்மாக்களை தூய்மைப்படுத்துபவனாக இருக்கிறேன். நான் ஸ்தூலமான அசுத்தங்களுக்கோ ஒழுக்கத்தில் ஏற்படும் மாசுகளுக்கோ அப்பாற்பட்டவனாக இருக்கிறேன். நான் தூய்மையான ஆன்மீக சக்தியாக இருக்கிறேன். நான் தூய்மையான உயிர் சக்தியாகவும் ஒருவித குற்றமோ குறையோ இல்லாது இருக்கிறேன். நான் எல்லா ஆத்மாக்களுக்கும் நன்மையை மட்டுமே கொண்டு வரக்கூடியவனாக இருக்கிறேன். ஆகையால் உங்களை தூய்மைப்படுத்தி உலகை துக்கத்திலிருந்து மீட்பதே என்னுடைய பாகமாக இருக்கிறது. நான் மட்டுமே உங்களை மீண்டும் தூய்மைப்படுத்த இயலும். ஆத்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் உள்ள உறவு தனிப்பட்டது. அதை இந்த சமயத்தில் மட்டுமே அனுபவிக்க இயலும். நான் உங்களை என்னுடன் அன்பின் நூலினால் இணைத்துக் கொள்வதால் நீங்கள் தூய்மையாகிறீர்கள். இந்த அன்பில் மூழ்கி தூய்மைப்படுத்தும் என் மீது அன்பு செலுத்துவதன் மூலம் உங்களுடைய பலகீனங்கள் கரைந்துவிடும். தூய்மையான எண்ணங்களின் சக்தி மற்றும் ஆற்றலினால் நான் இந்த பிரபஞ்சத்தையே தூய்மைப்படுத்த வருகிறேன். எல்லா ஆத்மாக்களும் என்னிடம் வருகின்றனர். ஆனால் நீங்கள் தூய்மையாவது அவசியம் என்பதை புரிந்து கொள்வதில்லை. தூய்மை ஆகுபவர்கள் எனக்கு உலகத்தை துக்கத்திலிருந்து விடுவிக்க வைக்கும் உதவியாளர்களாகவும் ஆனந்தமயமான உலகத்திற்கு வாரிசாகவும் ஆகின்றனர். நான் உங்களுக்கு தூய்மையான எண்ணங்கள், தூய்மையான வார்த்தைகள், தூய்மையான செயல்கள் செய்ய உதவுகிறேன். என்னுடைய தொடர்பில் உங்களுடைய தூய்மையான விருப்பங்களால் ஆத்மாவின் நோயுற்ற தன்மையை மாற்றி குணமடைய செய்கிறேன். நான் என்னுடைய தூய்மையான ஒளியினால் உங்களை சுத்தம் செய்து தூய்மையான அன்பின் மூலம் உங்கள் மனதை சுதந்திரமாகவும் அமைதியுடனும் இருக்க செய்கிறேன்.